Om Sairam. என் அன்பு குழந்தையை, எத்தனை காலம்தான் இந்த போராட்டம் என்று புரியவில்லை. உன் மனமும் உடலும் பலமிழந்து விட்டன. நீங்களே கதி என்ற ஒன்றை தவிர வேறு எதுவும் உன்னிடத்தில் இல்லை. உண்மைதானே தங்கமே? கவலையே படாதே. உன் பாரத்தை இறக்கி வைத்துவிடு. இன்று கார்த்திகையில் நானும் உன் முருகனும் உனக்கு நல்ல செய்தி தர உன் வீடு தேடி வந்து விட்டோம். செல்வமே, உன் உள்ளமும் உன் நேரமும் உன் மனமும் உன் வாழ்வும் எங்களுக்குத்தான். உனதெல்லாம் எங்களுக்குத்தான். ஏனென்றால் நீ எங்கள் சொத்து, நாங்கள் உனது கண்ணல்லவா? கண்தானே நாங்கள் கண் போன்று காத்து கொண்டிருக்கிறோம். உன்னுடைய கண்ணில் கூட இப்போது பயம் தெரிந்து கொண்டிருக்கிறது, நாளை என்ன நடக்குமோ என்று. நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டவே வேண்டாம். நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் தங்கமே. மகிழ்ச்சியாக இரு. உனது பலமாக உனது நம்பிக்கையாக நாங்கள் இருக்கிறோம். கவலையே படாதே. உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உருவாகப் போகிறது. மகிழ்ச்சியான நாட்கள் இன்று ஆரம்பமாகிவிட்டன. அனைத்துமாக உனக்கு நாங்கள் இருக்க நீ அழக்கூடாது. பொழுது விடிந்தவுடன் உன் சோகமெல்லாம் இனி சுகமாக மாறப்போகிறது. நல்லது நடக்கப் போகிறது. நாங்கள் இருக்கிறோம். நீ நினைத்து கொண்டிருக்கும் காரியம் விரைவில் நிறைவேறப் போகிறது. மீண்டும் உயரப்போகிறாய். உன்னை நாங்கள் கைவிடவே மாட்டோம் தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கை பயணத்தில் விதி வலியது என்று தோன்றும் சமயத்தில் நாங்கள் அதனினும் வலியவர் என்பதை மறக்காதே. படைத்தவன் மனது வைத்தால் எப்படிப்பட்ட சூழ்நிலையும் மாற்ற ஒரு நொடி போதும். நம்பிக்கையோடு முன்னேறிச் செல். நாங்கள் எப்போதும் உன்னுடனேயே இருக்கிறோம். எந்த நேரமும் எங்களையே நினைத்து கொண்டிருக்கும் எங்கள் அருள் முழுவதும் பெரும் நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் கண்களை பார். என் வாக்கு சத்தியமானது. உன் துன்பத்தை எல்லாம் நான் எடுத்துக்கொண்டு உனக்கு இன்பத்தை இனிதாக தரப்போகிறேன். அழக்கூடாது கண்மணியே, உனக்கு அனைத்தையும் தரும் நேரம் வந்து விட்டது. இனிமேல் உன்னிடத்திலிருந்து வாழவே விருப்பமில்லை என்ற சொற்களை நான் கேட்கக்கூடாது. உன் வாழ்க்கையே இருண்டு போனாலும் அதில் எங்களால் விளக்கேற்ற முடியும். எங்கள் மனதில் உனக்கென உள்ள இடத்தை இப்போது மட்டும் இல்லை, எந்த ஜென்மத்திலும் யாரும் பெறவே முடியாது. எங்களை வழிபடும் குடும்பத்தை நாங்கள் எப்போதும் கைவிடவே மாட்டோம்.
கடவுளே, எனக்கு ஏன் இந்த சோதனை என்று புலம்பாதே. மரத்திற்கு இலையுதிர் காலத்தை வைத்தவன் வசந்த காலத்தையும் வைத்திருக்கிறான். அதேபோல் உன்னையும் நிரந்தர துன்பத்தில் வைத்திருக்க மாட்டான். ஞாபகத்தில் வச்சுக்கோ, பயப்படாதே, தைரியமாக இரு. இந்த நேரத்தில் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அனைத்தையும் அனைவரிடமும் சொல்லாதே. ஏன்னா நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க கூட அவர்களை விட நீங்க நல்லா இருக்கிறதை விரும்பவே மாட்டார்கள். மீன் தனது வாயை திறக்காதவரை மீனவனின் தூண்டிலில் மாட்டவே மாட்டாது. செல்வமே, உனக்காக நாங்கள் வருவோம், கலங்கக்கூடாது. இதுவரை கண்ணீரை மட்டும் கண்ட நீ இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களை பார்ப்பாய். இனி வரும் நாட்களில் நிம்மதியோடு ஆனந்தமாக வாழப்போகிறாய். நாங்கள் வாழ வைக்கப் போகிறோம். விதியே ஆனாலும் எங்களை மீறி என் பிள்ளைகளை தொட நாங்கள் யாருக்கும் அனுமதி தரமாட்டோம். நீ கூப்பிட்ட மறுநொடியே நாங்கள் வந்து விடுவோம் தங்கமே. எங்கள் அருட்பார்வை உனக்கு பாதுகாப்பு கவசம். அதை தாண்டி எந்த தீங்கும் உன்னை அண்ட விட மாட்டோம். இது சத்தியமான சத்தியம். எங்கள் பார்வை உன் குடும்பத்தின் மீது விழுந்து விட்டது. இனி நன்கு வாழப் போகிறாய். உங்களுக்கு இருந்த திருஷ்டி எல்லாம் ஓடிவிடும். பொறுத்திருந்து பார். யார் எதுவும் உன்னை செய்ய முடியாது. நரி என்னதான் புலிவேஷம் போட்டாலும் அதுக்கு உரும வராது. ஊளையிட மட்டும்தான் முடியும். ஞாபகத்தில் வச்சுக்கோ, பயப்படாதே. இதை நினைத்து கொண்டு யாரும் எதுவும் பண்ண முடியாது என்று சொல்லிவிட்டோம். இனி என்ன பயம்? கலக்கம் இருக்கக்கூடாது, குழப்பம் இருக்கக்கூடாது. நீ எங்கள் பிள்ளை. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, பழி சொல்ல தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்லப் போவதில்லை. உன் வாழ்க்கை உன் கையில் தான் இருக்கிறது. உன்னை விமர்சிக்கும் அனைவரும் அறிவாளியாக இருப்பார்கள் என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கிறாய். முக்கால்வாசி பேர் முட்டாளாகத்தான் இருப்பார்கள். விரும்பினாலும் சரி, வெறுத்தாலும் சரி, காலம் கொடுக்க வேண்டியவற்றை கொடுத்தேதான் தீரும். அதை அனுசரித்து மகிழ்வதும் புலம்பி அழுவதும் உன் கையில்தான் இருக்கிறது தங்கமே. நீ அறியாமல் செய்யும் தப்புகள் அனைத்திற்கும் நீ பொறுப்பில்லாமல் இருக்கலாம். ஆனால் என்று நீ செய்வது தவறு என தெரிந்தும் அதை மீண்டும் மீண்டும் செய்கிறாயோ அந்த நிமிடமே நீ செய்யும் தவறுகள் அனைத்திற்கும் நீதான் பொறுப்பு. அப்போது நீ தண்டிக்கப்பட வேண்டியவனாகி விடுவாய். கொஞ்சம் கவனமாக இரு. நான் ஒருபோதும் கவலைப்பட்டு அழுது புலம்பு என்று கூறியதே இல்லை. நாங்கள் உன்னிடம் சொல்வதெல்லாம் எங்களை நம்பு, பொறுமையாக இரு, உன்னோடு நாங்கள் எப்போதும் இருக்கிறோம் என்பது மட்டும்தான்.
ஒன்று தெரியுமா? நேற்று இருந்தவர்கள் என்று இல்லை. கண்ணுக்கு கண்ணெதிரே உடல்களெல்லாம் கட்டையில் வேக கண்டும் இந்த உடலை நித்தியமானதென்று எண்ணி நிரந்தரமாக இருப்போமா என்று எண்ணி ஆங்காரம் கொண்டு கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய நிலைமை கண்டு கைகொட்டி சிரித்தவர்களே கைதட்டி பாராட்ட வைப்பது வெற்றிகரமான வாழ்க்கை என்பதை தெரியாமல் இருக்கிறார்கள். மற்றவங்களுக்கு செய்வது மற்றவர்கள் மூலமாகவே அவர்களுக்கு வந்து சேரும் என்பது புரியவில்லை. அது உதவியாக இருந்தாலும் சரி, துரோகமாக இருந்தாலும் சரி, அதுவரை புரியாதவர்களா இல்லை புரிந்தும் புரியாமல் இருக்கிறார்களா என்றும் தெரியவில்லை. விட்டுவிடு, யாரும் எப்படி வேண்டுமானாலும் இருந்துட்டு போகட்டும். ஆனால் நீ தங்கமே, பல ஏமாற்றங்களை சந்தித்து விட்டேன் என யாரிடமும் சொல்லி அழாதே. உன் பலவீனத்தை தெரிந்து கொள்ளும் அவர்களும் உன்னை ஏமாற்றுவார்களே தவிர ஆறுதலாக இருக்க மாட்டார்கள். அப்பேற்பட்ட உலகத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், அதை சுற்றி தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நான் சொல்வதையெல்லாம் கவனமாக கேட்டுக்கோ. இந்த நேரத்தில் இன்னொன்று சொல்கிறேன். நெருக்கமான உறவு விலகிவிட்டால் உன் இதயம் உடைந்து விட்டது, வாழ்க்கை முடிவு முடிந்து விட்டது என்ற முடிவு மட்டும் எடுத்தாதே. இனிதான் உன் மூளை இயங்க ஆரம்பிக்க வேண்டும். தயவு செய்து சடக்குன்னு ஒரு முடிவை எடுத்து விடாதே. ஒருவருக்கு குப்பையாக தெரியும் நீ இன்னொருவருக்கு பொக்கிஷமாக தருவாய். அன்பும் அக்கறையும் உன் அருமை தெரிந்தவர்களிடம் மட்டுமே. நீ அறிந்ததை கொண்டு எங்களை வழிபட்டு விடு. உனது உள்ளத்திலிருந்து வழிபடு. வழிபாட்டிற்கு எந்த விதிமுறையும் இல்லை. உன் தாய் தந்தையை எவ்வாறு உனது தேவைக்கு அழைப்பாயோ அதே அன்பும் இயல்பும் போதுமானது எங்களை வழிபடுவதற்கு. ஓம் சாய்ராம்.